ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். கடக ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 5, 10 கூடிய செவ்வாய் நீசபங்கமாக அடைந்திருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அவர் நாள் கிரகம் என்பதனால் 1ஆம் எட்டு பலன்கள் சகலவிதமான நன்மைகளையும் கட்டாயம் தரும். அவர் நீசமடைந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. உங்களுடைய 1ஆம் எட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் அற்புதமாக இருக்கும். அதே வேளையில் கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் பூர்ணமாக அஷ்டம சனியை விட்டு கிட்டத்தட்ட விலகிவிட்டது. அவர்களுக்கு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் தெரிகின்றது. அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்களும் வெளியே வந்து விட்டார்கள். அவர்களுடைய வாழ்வும் வளத்தை நோக்கி செல்கின்றது. அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் 1ஆம் பாதமாக உடையவர்களுக்கும் அஷ்டம சனியினுடைய தாக்கம் 90% குறைந்துவிடும் என்பதே பலருடைய அனுபவத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆக அஷ்டம சனி மிக விரைவில் விலகி இருப்பதினால் அதனுடைய பாதையும் அதனுடைய ஒளியும் மிக மிக விரைவாக உங்களுடைய கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக ஜனவரி மாதத்திலிருந்து மிக பெரிய வளர்ச்சியை நோக்கில் கடகராசிக்காரர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதற்குண்டான அறிகுறி december மாதமே தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரம் 1ஆம் பாதம்காரர்களுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான எதிர்காலம் அமையப் போகிறது என்பதே 1ஆம் எட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரிய பகவான், அவர் 5இலே இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் 15ஆம் தேதி வரை சிவராஜ யோகம் ஏற்படுகின்றது. அதே வேளையில் 2ஆம் வீட்டையும் சனி பார்ப்பதினாலும் 2ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் ஒரு சில சங்க தடைகளும் ஒரு சில தேவையற்ற பிரச்சனைகளும் குழப்பங்களும் பொருளாதார தடைகளும் இருக்கும். நீங்கள் இதற்கு எந்த காரணத்தை மட்டும் 15ஆம் தேதி வரை அமைதியை குடும்பத்தில் கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. எந்த விஷயத்திலும் நீங்கள் வார்த்தையை விடக்கூடாது. எல்லாமே தவறுதலாக போய்விடும். உணர்ச்சி வேகத்தில் ஏதாவது சொல்லிவிட்டால் நீங்கள் நல்லதே நினைத்து சொன்னாலும் அது தவறுதலாக திரிக்கப்படும் என்பதனால் மௌனத்தை கடைபிடிப்பதுதான் சிறந்த பரிகாரமாக அமையும். 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த 6இலே 5இல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6இலே சென்றாலும் கவலை இல்லை. இயற்கையில் அவர் சூரிய பகவான் 6இலே இருக்கலாம். அவருடைய குரு பகவானுடைய வீட்டிற்கு செல்கின்றார். தான் வீட்டிலிருந்து அவர் 5இலே இருப்பதினால் 15ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் சுபிட்சம், பலவிதமான நன்மைகள் நடைபெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான எல்லா விதமான வேலைகளும் நடக்கும். நண்பர்களுடைய வருகை, பொருளாதார வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் 15ஆம் தேதிக்கு பிறகு செல்லும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். மூன்றிலே கேது சம்பந்தமும், மூன்றாம் வீட்டை குரு பகவானுடைய பார்வையும், மூன்றாம் வீட்டு அதிபதியையும் புதனையும் குரு பகவான் பார்வை செய்வதனால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். நண்பருடைய வருகை, இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒற்றுமை, எல்லா விதமான காரியங்களிலும் எழுச்சியுடனும் வீரத்துடன் நீங்கள் செய்வீர்கள். வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்ல ஆரம்பிக்கும் என்பதை இந்த மாதமே நீங்கள் கட்டாயம் உணர ஆரம்பிப்பீர்கள். இருந்தாலும் சகோதர சகோதரியிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லலாம். தேவையற்ற ஒரு சில சங்கடங்களையும் தேவையற்ற ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் வரும் என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் பரிவர்த்தனையாக இருந்துவிட்டு, அதாவது 6 11 மறுநாள் 2ஆம் தேதி அவர் 7 சென்று விடுகின்றார். 4ஆம் வீட்டதிபதி தனக்கு நாளிலே 7 சென்று ராசியிலே இருக்கக்கூடிய 5 10 கூடிய செவ்வாயை பார்ப்பதினால் மிகப்பெரிய நன்மைகள் 4ஆம் வீட்டின் மூலமாக நடைபெறும். அதற்கு ஆதரவாக குரு பகவானுடைய பார்வையும் விழுகின்றது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் சுபவிரயங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் இந்த மாதத்திலிருந்தே நிறைவேற ஆரம்பிக்கும். குறிப்பாக புதிய வாகனங்கள் வாங்குவது, புதிய வீடு வாங்குவது, புதிய இடங்கள் வாங்குவது, அவரவர் தகுதிக்கு ஏற்றாற்போல் சொகுசு பங்களாக்களையும் அப்பார்ட்மெண்ட்டு போன்ற வகையிலும் வாங்குவதும் விற்பதும், புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. அதற்குண்டான சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் லட்சுமி கடாட்சம் பூரணமாக தழுவிக்கொள்ளும். காரணம், 4 4 குடை வரும், 5 10 குடை வரும், 11 குடை வரும் என்ற சேர்க்கையால், அதாவது அந்த பார்வையால் மிகப்பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். சரியான முறை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தாயாருடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனம் தேவை. தாயாரினுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் கட்டாயம் கல்வியில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசியிலே நீசபங்கமாக இருக்கின்றார். 5ஆம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் இந்த மாதம் காத்திருக்கிறது. அவரவர் வயதிற்கேற்றார் போல இருக்கலாம். இளையவர் குழந்தைகளாக சிறுவர்களாக இருந்தால் அவர் படிப்புக்காகவும், வாலிப வயதிலாக இருந்தால் அவருடைய திருமணத்திற்காகவும், வெளிநாடு வெளியூர் செல்வது, வியாபாரம், குழந்தை பாக்கியத்திற்காகவும், மருத்துவமனை செலவும் ஆக இப்படிப்பட்ட சுப விரயங்கள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு இந்த காலத்திலே குழந்தை பாக்கியங்கள் உருவாவதற்கும் பெண்கள் கருத்தரிப்பதற்கும் உண்டான வாய்ப்புகளாகவும் பலருக்கு உருவாவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதனால் மனதில் மகிழ்ச்சி கொள்ளவும் மகிழ்ச்சி துளிர ஆரம்பிக்கும். சுப விரயங்களும் காத்திருக்கிறது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். தான் வீட்டுக்கு 6இல் அவர் 11இல் இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. போட்டி, போராமை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள் எல்லாம் உங்கள் முதுகுக்கு பின்னால் எல்லா விதமான விமர்சனங்கள் இருக்குமே தவிர நேரில் வந்தால் அப்படியே மாற்றி பேசுவார்கள். நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எந்த காரணத்தை மட்டும் உங்கள் சொந்த விஷயத்தை மற்றவர்களிடத்தில் பகிரவே கூடாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே மிக மிக வலிமையாக இருக்கின்றார். 2ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் 7இலே இருந்து செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதினாலும் குரு பகவானுடைய பார்வையும் சேர்த்து வாங்குவதனால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் அன்பும் அரவணைப்பும் இருக்கும். பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்கோ, பணியில் இருப்பவர்களுக்கு வேலை, பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ, ஒரு சிலர் இன்ப சுற்றுலா வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ இருக்கலாம் திருமணமான இருக்கின்ற இளம் ஜோடிகளுக்கு. அதே வேளையில் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டில் இருப்பதினால் குடும்பத்தில் சில சில சலசலப்புகள், குடும்ப உறுப்பினரால் வரக்கூடிய சங்கடங்களெல்லாம் வரும். நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கட்டாயம் கூடி வரும். கணவன் மனைவியில் அன்பும் அரவணைப்பிலும் தாம்பத்திய சுகத்திலும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. இனிமையாகவும் இளமையாகவும் கட்டாயம் செல்லும் என்பதே ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அவர் ஆட்சியாகும் அஷ்டம சனியாக இருக்கின்றார். ஒன்றாம் வீட்டிற்கு சொன்னது போல மிக மிக விரைவிலே உங்களுக்கு அஷ்டம சனி விலக இருக்கின்றது. மிக பெரிய வளமும் எதிர்காலமும் படாத பாடு படுத்தி விட்டது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி. அந்த பிடியிலிருந்து மிக விரைவில் நீங்கள் விடுதலையாக போகின்றீர்கள். மிக பெரிய எதிர்காலம் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. இந்த மாதத்திலிருந்தும் குறிப்பாக ஜனவரி மாதத்திலிருந்தும் அதை பூரணமாக உணரத் தொடங்குவீர்கள், கட்டாயம் உணரத் தொடங்குவீர்கள் என்பது தெளிவு. உடல் நலத்திலும் வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் நிச்சயமாக விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை நீங்கள் தவிர்ப்பதே நல்லது. காரணம், செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக சனியை பார்ப்பது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் 11 இருக்கின்றார். 9 ராகு பகவான் இருக்கின்றார். ஆன்மீக வீட்டிலே ஆன்மீக கிரகம் இருப்பதினாலும் அந்த கிரகம் 11 இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவாலும் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வத்தை வணங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். முன்னோருடைய சொத்து முறையாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தந்தையாலும் தந்தை உறவாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் ஏதோ அவர்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு 9ஆம் வீட்டின் மூலமாக தழுவிக்கொள்ளும். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே நீசமடைந்து இருப்பதினால் தொழிலதிபர்கள் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை கட்டாயம் காண்பார்கள். நேரடியான எதிர்ப்போ மறைமுகமான எதிர்ப்போ போட்டியோ போராமை இருக்கும். மிக பெரிய மிக பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக தொல்லைகளும் இருக்கும். பலர் உங்களை பற்றி தவறுதலான விமர்சனங்கள் மேலிடத்திற்கு கொண்டு செல்வார்கள். அதை நீங்கள் சரியான முறையில் கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில தொழிலதிபர்களுக்கு அதன் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வுகளும் உண்டாகும். நேர்மை தவறி செயல்பட்டால் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற அவப்பெயர்கள் வரும் என்பதால் தர்மத்துடனும் கடமை உணர்ச்சியுடன் நீங்கள் பணிகள் செய்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மாறாக செய்தால் சங்கடங்கள் வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் 6இலும் பிறகு 7இல் இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 7 இருந்து குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் 11ஆம் வீடு வலிமை அடைகின்றது. எடுக்கின்ற காரியங்கள் முயற்சிகள் வெற்றிகள் அற்புதமாக வெற்றியடையும். தனப்பிராப்தி பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டிருந்தால் இரண்டாவது திருமணம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அற்புதமாக அமையும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளே உண்டாகும். அஷ்டம சனி விடக்கூடிய காலகட்டமாக இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் உங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொருளாதார வளர்ச்சியில் மாத பிற்பகுதியில் ஏதோ ஒரு வகையில் பொருளாதார வகையில் உங்களுக்கு பணம் பல வகையில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன் பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்ப மாதம் முழுமையாக 5இல் இருக்கக்கூடிய காரணத்தினால் குரு பகவானுடைய பார்வை வீழ்வதனால் இளைய சகோதரர்கள் மூலமாகவும் பிள்ளைகள் வகையிலும் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தசாபுத்திகள் சரியில்லை என்றால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக வீண் விரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வரலாம் என்பதும் தெளிவு. மற்றபடி மற்றவர்களுக்கு சுப விரயங்களே கட்டாயம் ஆகும் 12ஆம் வீட்டின் மூலமாக என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு மிக விரைவிலே அஷ்டம சனி விலக இருப்பதினால் அதற்குண்டான ஒளி இப்பொழுதே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்வும் வளங்களும் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி செல்லும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கு அமைப்புக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே நீங்கள் சாதனை படைக்க தொடங்குவீர்கள் என்பதே december மாத பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்று தினமும் 108 தடவை எழுதினாலோ அல்லது ஜபித்தாலோ கைமேல் பலன்கள் உண்டாகும். கட்டாயம் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலை வேளையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றி வருவதும், ஆறுமுக கடவுளான முருக கடவுளுடைய 6 படை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதோ, முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள முருகர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவதோ எல்லா வகையான நன்மைகளும் கைமேல் கட்டாயம் கொடுக்கும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத 2025 புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.